ஃபர்ஸ்ட்டு உங்க வீட்ல எனக்கு ஓகே சொல்லுவாங்களா? ஆ, உனக்கு ஃபர்ஸ்ட் நான் ஓகேவா?
டேய் டேய் டேய், எதுக்குடா இப்போ இவ்ளோ ஓவர் திங்க் பண்ணிட்டு இருக்க?
இல்ல, நான் அப்படிதான் சின்ன மேட்டர்னாலே ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிப்பேன்.
இவ்ளோ நேரம் இதை தான் யோசிச்சுட்டு இருந்தியாக்கும்.
ம்.
எங்க வீட்லலாம் ஓகே சொல்ல மாட்டாங்கப்பா. கல்யாணமும் பண்ணி வைக்க மாட்டாங்க.
ம். என்னடி சொல்ற?
ஆமா, இப்பதான் படிச்சு முடிச்சிருக்கோம். முதல்ல ஒரு நல்ல வேலைக்கு போவோம். அதுக்கப்புறம் வீட்ல பேசி பொறுமையா கன்வின்ஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்ட் தான்.
இங்க பாரு சாய், இப்போலாம் எல்லா பேரண்ட்ஸும் பசங்க படிச்சிருக்காங்க, அவங்க எடுக்கிற டிசிஷன் கரெக்டாக தான் இருக்கும்னு நம்புறாங்க.
ம்.
ஸோ பொறுமையா நம்ம கன்வின்ஸ் பண்ணிக்கலாம், சரியா?
சரி.
ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணிட்டு ஓவரா யோசிச்சுட்டு இருக்காத, ஃப்ரீயா விடு.
அட! நம்ம மிலிட்ரி மாம்சு. ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா.
டேய் சாய், எங்கடா இருக்க?
ஆ மாமா, நானும் கீர்த்தனாவும் கொஞ்சம் வெளிய வந்திருக்கோம். சொல்லுங்க.
ஓகேடா ஓகேடா, சரிடா, நான் இன்னைக்கு ரிட்டர்ன் கிளம்புறேன்.
ம். மாமா பத்திரமா போயிட்டு வாங்க.
ஓகேடா ஓகேடா, பார்த்துக்க என்ன. டேய், லவ் பண்ணுறதா லவ் பண்ணுறீங்க, வீட்டில் மாட்டிக்காம லவ் பண்ணுங்கடா.
சரி சரி சரி, ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
எங்க குடு. போயிட்டு கால் பண்ணுங்க மாமா. பை.